சி.பி.எஸ்.சி பள்ளிகளுக்கு இடையே தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான் உள்ளிட்ட தென்மண்டல அளவிலான கோ கோ போட்டிகளை தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக துணைவேந்தர் சுந்தர் துவக்கி வைத்தார். 1000த்திற்கும் மேற்பட்ட கோ கோ விளையாட்டு வீரர்கள் பங்கேற்று 4 நாட்கள் விளையாடுகிறார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த ரத்தினமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள கிரீஸ் இன்டர்நேஷனல் தனியார் பள்ளியில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான் உள்ளிட்ட தென் மாநில மண்டல சி.பி.எஸ்.சி பள்ளிகளுக்கு இடையே 4 நாட்கள் நடைபெறும் கோ கோ விளையாட்டுப் போட்டிகள் இன்று துவங்கியது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கோ கோ விளையாட்டு பங்கேற்று விளையாடி வருகிறார்கள். முதல் மகளிர் பிரிவு கோ கோ போட்டியினை தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக துணைவேந்தர் சுந்தர் துவக்கி வைத்தார். இந்த கோ கோ போட்டி துவக்க விழாவில் பள்ளி தாளாளர், முதல்வர், போட்டி ஏற்பாட்டாளர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசு கோப்பைகளுடன் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது. தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்கும் வாய்ப்பையும் பெறுவார்கள் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசியதாவது.
School Gopalapuram versus Velammal Vidyalaya Mogappair West. Both teams report to court E immediately. I repeat, the next match for under 19 girls, DAV Senior Secondary School Gopalapuram versus Velammal Vidyalaya Mogappair. DAV Senior Secondary School Gopalapuram team captain report stage.
ஓ, அந்த மாதிரி. வணக்கம். இது கிளஸ்டர் 6 சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸுக்கான மீட்டு. இதில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான் 3 மாநிலங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து 52 அணிகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. 52 அணிகளில் வந்து ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 7000க்கு மேலான ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. இந்த கொக்கோ விளையாட்டு வந்து தொடர்ந்து 4 நாள் நடக்கும். முதல் 2 நாள் பெண்கள் அணிகளுக்கும், அடுத்த 2 நாள் ஆண்கள் அணிகளுக்கும் நடக்கும். இதில் வந்து வின் பண்ணுறவங்க வந்து நேஷ்னல்ஸ், வின் பண்ணுற டீம் மட்டும் நேஷ்னல்ஸ் போவாங்க. இதை நடத்துறதுக்காக இந்த கிறிஸ் ஸ்கூல் வந்து ரொம்ப அழகாக CBSE Krish, Sri Krish CBSE school வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் வந்து ரொம்ப நல்லா ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. 4 கோர்ட்டு பண்ணியிருக்காங்க. 4 கோர்ட்டும் மிக அருமையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது அஃபிஷியல்ஸும் குவாலிஃபைட் அஃபிஷியல்ஸாக வந்திருக்காங்க. எல்லாருமே நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. நான் காலைல அதான் இன்னாக்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு டோர்னமெண்ட் அவங்க நல்லா பண்ணுறாங்கறதுனால இருந்து பார்த்துட்டு போகிறேன். எல்லாமே நல்லபடியாக நடந்து கொண்டு இருக்கிறது.
எப்படி அந்த மாணவர்களுக்கான ஆற்றல் திறமை எல்லாம் உருவாக்குறது?
இந்த கொக்கோ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு, எண்டுரன்ஸு, எஜிலிட்டி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே கொக்கோ விளையாடுறவங்க எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இவங்க அந்த சுறுசுறுப்பாக இதில் மட்டும் இருக்காது.